வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று chithirai natchathiram பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு ஒற்றை நட்சத்திரம். chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவாளிகள், கெட்டிக்காரர்கள், தனது சுயலாபத்திற்காக எதையும் செய்பவர்கள், உள்ளுணர்வு நிறைந்தவர்கள். இவர்கள் கனவில் தோன்றும் நிகழ்வுகள் நிஜ வாழ்விலும் நடக்கும். இவர்களுக்கு தெய்வீக சக்தி உண்டு. பிறருடைய மனதை பற்றி யோசிக்காமல் தனது கருத்தை வெளிப்படையாக தெரிவிப்பார்கள். ஏழைகளிடம் இரக்கம் காட்டும் இவர்கள் பெரிய மனிதர்களிடமும் தேவைப்படும் போது எதிர்ப்பையும் காட்டுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அழகான தோற்றமும் சுதந்திரமான மனப்போக்கும் கொண்டவர்கள். இவர்களுக்கு நண்பர்கள் குறைவு. சிலருக்கு பேராசையும் உண்டு. அதிதேவதை விஸ்வகர்மா. விலங்கு ஆண்புலி, பறவை மரங்கொத்தி, மரம் வில்வம், மலர் செண்பகம், ரூபம் முத்து வடிவம், கணம் ராட்சச கணம், பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி தத்துவம், நட்சத்திராதிபதி செவ்வாய். இவர்கள் அழகான கண்கள் மற்றும் மெல்லிய உடல்வாகு கொண்டவர்கள். எதையும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுத்துபவர். நல்ல சுபாவம் உண்டு. அடுத்தவர் மனைவி மேல் பிரியம் கொண்டவர். விதவிதமான ஆடை ஆபரணங்களை அணிவது இயல்பு. chithirai ஒன்றாம் பாதம் தன் காரியங்களில் காரியவாதியாகவும் ஊர் சுற்றும் பழக்கமும் உடையவர். சொன்ன வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லும் குணங்களும் உடலில் நிறைய மச்சங்களும் இருக்கும். chithirai இரண்டாம் பாதம் ஏழ்மை வறுமைகளுடன் உயரமான தோற்றத்துடன் ஸ்திர புத்தி இல்லாமல் வெளியே சுற்றுபவர்களாகவும் கல்வியில் ஊக்கம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். chithirai மூன்றாம் பாதம் தைரியசாலியாகவும் படித்தவர்களாகவும் புகழ் பெறுபவர்களாகவும் பராக்கிரமசாலிகளாகவும் நல்ல குணங்களுடனும் பரந்த நோக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். chithirai நாலாம் பாதம் திறமைசாலிகளாகவும் பிறருடைய குணம் அறிந்து நடந்து கொள்பவர்களாகவும் வெற்றி பெறுபவர்களாகவும் இருப்பார்கள். எதிரிகளிடம் தாழ்ந்து போதலும் நாசூக்காக செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். என்று chithirai natchathiram பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் சுவாதி நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.